Deshabandu ஒளிந்திருக்கும் இடம் ராணலஸ் வழங்கியுள்ள தகவல். வடமராட்சி கடலில் சட்டவிரோத தொழிலாளர்கள் அட்டகாசம், வேடிக்கை பார்க்கும் கடற்படை. அழுத்தத்தில் அரசு, போராட்டத்தில் குதிக்கும் துணை வைத்திய நிபுணர்கள். தமிழரசு கட்சியுடன் இணைந்து களமிறங்கவுள்ள முஸ்லிம் காங்கிரஸ். சாவகச்சேரி நகர மக்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் டக்ளஸ் திறந்து வைப்பு. மீண்டும் இலங்கைக்குள் நுழையும் அதானி, வெளியான புதிய தகவல். பதினெட்டு வயதுக்குட்பட்ட அனைவரும் சிறார்கள், அமைச்சர் சரோயா தெரிவிப்பு. தேசபந்து தென்னக்கோனை தேட மேலும் நான்கு விசாரணை குழுக்கள். முப்படையிலிருந்து தப்பிச் சென்ற ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தாறு பேர் கைது.
தொடர்பான விரிவான செய்திகள். தலைமறைவாகியுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனது வீட்டில் ஒளிந்து கொண்டிருப்பதாக பரவும் செய்தி தவறானது என்று முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வழங்கிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் இப்போதெல்லாம் சிலர் சமூக ஊடகங்களில் தனது பெயரை பயன்படுத்தி தன்னை கேலி செய்வதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசபந்து தென்னக்கோனை தனது வீட்டில் மறைத்து வைக்கும் அளவுக்கு தான் முட்டாளல்ல என டிரானலஸ் மேலும் தெரிவித்துள்ளார். அதேவேளை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தடுக்க இடைக்கால தடை உத்தரவு கோரி தற்போது தலைமறைவாகியுள்ள தேசபந்து தென்னக்கோன் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த ரிட் மனுவை நேற்று மேன்முறையீடு நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் தள்ளுபடி செய்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இருபத்தைந்து துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த இருபத்தி ஐந்து துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களால் இதுவரை பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் பலர் காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதில் பதினாறு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவினால் மேற்கொள்ளப்பட்டவை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் மாத்திரம் இரண்டு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றன. மிதிகம பத்தேகம பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது நேற்று அதிகாலை துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு கொழும்பு கிரான்ஸ்பாஸ் நாகலாங் வீதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் இருவர் படுகாயங்களுக்குள்ளாகியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கமைய இலங்கையில் துப்பாக்கிச்சூட்டு கலாச்சாரம் அதிகரித்து செல்கின்றமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும்.
தற்போதைய கடற்றொழில் அமைச்சரால் கொண்டுவரப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படும் சட்டம் கடற்றொழிலாளர் சமூகத்தால் எப்போதோ நிராகரிக்கப்பட்டது என வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் பிரதிநிதி நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு நாங்கள் யுத்தம் முடிஞ்ச காலத்திலேருந்து கத்தி கொண்டிருக்கிறோம், கடல் அழியுது, கடல் அழியுது, கடல் அழியுது, கடல் வளத்தால் அழிஞ்சு இன்றைக்கு நாங்கள் எங்கட கடத்தொழில் மக்கள் உழைச்சி சாப்பிட வழி இல்லைன்னு கத்தி கத்தி அண்டையில இருந்து இன்றைய வரையும் வார கடத்தொழில் அமைச்சர் மேல எல்லாரும் தங்களது சுயநலத்துக்காக வேலை செய்கிறாங்களே தவிர கடல் வளத்தை பாதுகாக்கணும், கடல் வளத்தை பாதுகாத்து மீனவற்ற வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டிய எந்த எண்ணமுமே கிடையாது. அவங்க தாங்கள் வாராங்க, அங்கே அவரோட கைக்கிறாங்க, இவரோட கைக்கிறாங்க, தாங்கள் தங்களோட பொக்கெட்டுகள் நிரப்புறாங்க, கோடி கோடியா பணத்தை வேண்டி நிரப்புறாங்க. இதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்ப புதுசா வந்த அமைச்சருக்கும் இன்னும் ஒன்றுமே விளங்குதில்லை. கடலண்டா என்னண்டே விளங்குதில்லை, கடலண்டா ஆனாவன்னாவே தெரியல, ஆனா ஏதோ எல்லாம் கழிச்சு கொண்டு செய்கிறார். இப்ப நாங்கள் சந்திச்ச இவரோட கடத்தொழில் அமைச்சராக வந்த உடனே நாங்கள் எல்லாம் முதல் தமிழ் யாழ்ப்பாணம் வந்து முதல் முதலாக சந்திச்சு வீரசிங்கம் கோயில வந்து சந்திச்சு நாங்கள் இவரோட கதைச்சு இவருக்குரிய மகஜர் எல்லாம் கொடுத்துறாங்க. இன்றைக்கு அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை, எந்த விதமான பதிலும் இல்லை. நாலு மாவட்டமும் செய்து கொடுத்து சேர்ந்து கொடுத்துறாங்க. எங்களுக்கு இந்த கடல்ல இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது, எல்லாத்தையும் பாதுகாக்கணும், இதை நடவடிக்கை எடுக்கணும், தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாத்தையும் நிப்பாட்டி எங்கள் இந்த மக்கள் சந்தோஷமா தொழில் செய்யணும்னு சொல்லி நாங்கள் நாலு மாவட்டமும் சேர்ந்து இப்ப யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு நாலு மாவட்டம் சேர்ந்து மகஜரனும் கொடுத்துறாங்க. எல்லாரும் கதைச்சு எங்கள்ட்ட கருத்துக்களை சொல்லி மகஜரும் கொடுத்துறாங்க. அதை பற்றி இன்றைய வரையும் எந்த விதமான கதையும் இல்லை, ஒரு சிந்தனையும் இல்லை. அதை புறா புதிய புதுசாக ஒரு சட்டம் கொடுத்துருக்காங்க. அது ஏற்கனவே இந்த சட்டம் முன்னாள் கடத்தொழில் அமைச்சரால் கொண்டு வரப்பட்டு கோட்டை பார்லிமெண்ட்ல அமைச்சர் மன்றத்தில் போட்டு அமைச்சராக அந்த ஆளுங்கட்சி என்ன அமைச்சர்களாலேயே அது நிராகரிக்கப்பட்டது. நிராகரிக்கப்பட்ட சட்டத்தை பிறகு பேர் தூசி தட்டி எழுப்பியிருக்கிறார். நாங்கள் தான் சொல்றோம், எங்களுக்கு அந்த இந்த சட்டம் ஒன்றும் தேவையில்லையே. கடத்தொழில் நீர்வளத்துறையால தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சட்டம் ரெண்டாம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி இன்றைக்கு திருப்பி கடலை சுருக்கு வேலை, லைட்டு கடல்ல பார்க்க முடியல, கண்டபடி குலை தள்ளுறாங்க. இந்தியாவில் உள்ளூர் இழுவப்பட தீபம் முழுக்க உள்ளூர் இழுவப்பட நாசம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதுக்குரிய தடை செய்யப்பட்டதோட நிப்பாட்டம் கொண்டு சொல்லி கத்து கத்துட்டு கத்துறோம். அதுக்குரிய நடவடிக்கை ஒரு தரம் எடுக்கிறாங்க இல்லை. ஒரு ஒரு நீரியத்துறை இருக்கிறாங்க, கேவலம் கட்டுற நீரியத்துறை ஒரு கடிதம் அனுப்பினாங்க, அந்த தொழில் தடை இந்த தொழில் தடை பதினாலு தொழில் தடை உண்டு. என்ன தொழிலை செய்து என்ன தடை செய்து விட்டவங்க, என்ன தொழிலை தடை செய்தவங்க? தாங்கள் சட்டவிரோதமான தொழிலை தாங்கள் அனுமதித்துக் கொண்டு தாங்கள் லஞ்சம் கோடி கோடியா லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு பிறகு பார்த்தால் அது தடை இது தடை என்றாங்க. இப்ப இன்றைக்கு உள்ளூர் இழுவ படகு இன்றைக்கு உண்மையின்படி எப்போ தடை செய்யப்பட்டிய தொழில். அது ஒரு முட்டாள் சுமந்திரனால வந்த வேலை. ஏனென்று சொன்னால் பார்லிமெண்டில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை வந்து திருப்பி மாற்றி அவைக்கு ஒரு இடம் ஒன்று ஒதுக்கி அவைக்கு ஒரு தொழிற்செயலுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு முட்டாள் சுமந்திரனால இந்த அளவு பிரச்சனையும் வந்தது. அதை வந்து அதை மற்ற வார கடத்தொழில் அமைச்சர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துறாங்க. ஆனா ஒன்று ஆனா தெரிஞ்ச கடத்தொழில் அமைச்சரும் அப்படித்தான், ஒன்றும் தெரியாத கடத்தொழில் அமைச்சரும் அப்படித்தான் அதை பயன்படுத்துறாங்க. திருப்பி இப்ப புதிய சட்டம் நிராகரிக்கப்பட்ட சட்டத்தை பிறகு திருப்பி தூள் சொல்கிறார். நாங்கள் எங்களுக்கு இதுல எந்த விதமான வெறும் ஆட்சேபனையும் இல்லை. எங்களுக்கு இந்த சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்துறதுக்கு நாங்கள் விரும்பவில்லை, எங்களுக்கு தேவையில்லை. இது இலங்கையிலேயே எல்லா கடத்தொழில் மக்களாலேயும் நிராகரிக்கப்பட்டது.
சரியான சட்டம் என்று சொல்லியிருந்தால் இவர் சட்டத்தை சட்டத்தை நகல்கள் வந்து எல்லா சங்கங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கணும். இது புதுசா வந்த சட்டம், இந்த சட்டத்தை பாருங்கோ, சரியோ புள்ளியோ, பிழை இருந்தா திருத்துவோம், சரி என்றா இதை நடைமுறைப்படுத்துவோம் என்று அப்படி சகல சங்கங்களும் இலங்கையில இருக்கிற கடத்தொழில் சகல சங்கங்களுக்கும் அதை கொடுக்கப்பட்டிருக்கணும். ஒன்றும் கொடுக்காமல் அதை பற்றி கதைக்காமல் பிறகு அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த போறோம்னு சொல்லி பார்லிமெண்ட்லேயும் அங்கேயும் இங்கேயும் கதைச்சு கொண்டிருக்கிறேன். இதை நாங்கள் கண்ட முற்று முழுதாக நாங்கள் இதை வெறுக்கிறோம், நிராகரிக்கிறோம். இதை இந்த சட்டத்தை நடைமுறையை படுத்த தேவையில்லை. நீங்கள் ஏற்கனவே தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கடத்தொழில் நீதித்துறையால் உருவாக்கப்பட்ட சட்டம் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இரண்டாம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்துக்கோ. வேதநாயகம் ஐயாவோட கதைச்சு அவர் உடனடியாக ஒரு மாசத்துக்கு இல்லை தானே ரெண்டு கடத்தொழில் அமைச்சரோட கதைச்சு உங்களுக்கு ஒரு முடிவு சொல்றேன், இல்லாட்டி நாங்கள் திருப்பியும் அவரையும் பற்றி சந்திச்சு ஒரு முடிவு காணுவோம் சொல்லி ஒரு முடிவு ஒன்று எடுத்தாங்க. இன்றைய வரையும் அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. எல்லாரும் எங்களை கூப்பிட்டு கதைக்கிறாங்களே தவிர ஆனால் எங்களுக்குரிய பதிலும் இல்லை, தீர்வும் இல்லை, அதோடய விட்டுடுறாங்க. அப்ப இன்றைக்கு திருப்பி அதுல ஒரு கடத்தொழில் அமைப்பையும் கூப்பிடாமல் அவன் ஆனா அதிகாரிமார் உட்பட ஆளுங்களோட சேர்ந்து கதைச்சு கடலட்டை பண்ண கொடுக்குறாங்க. கடலட்டை பண்ண கொடுக்குறாங்க நீங்களே அங்க உள்ள முதல் அங்க ஒரு சங்கம் அனுமதிக்கணும். அந்த சங்கம் அனுமதிக்கணும். வேற அந்த கடத்தொழில் அதுல வந்து இந்த இடம் எங்க கிடக்கு, அந்த இடத்தை ஆய்வு செய்யணும், இந்த இடத்துல அட்டை பண்ண வைக்கலாம வைக்கக்கூடாதுன்னு பார்க்கணும். நீங்கள் அதை விட்டுட்டு அந்த அவன் இவனுக்கு இடம் கொடுக்க சொல்லி சிறு தொழில் அவன் ஒரு சிறகு வேலை செய்கிறவனை கூட்டிக் கொண்டு அறையக்க வச்சு வெருட்டி அடிக்க போய் அவனுக்கு நீ இடம் கொடுக்கணும், உனக்கு போல காசு வேண்டித்தாரன் என்று வெருட்டி கூத்தாடி நீங்கள் லஞ்சங்களை வேண்டி உங்களது பையில ரப்பரா போயிடும். நீங்கள் அங்கே ஒன்றும் கிழிக்க தேவையில்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ஒரு அதிகாரியால் சொல்லியிருக்கார், நாங்கள் வந்து அனுமதி கொடுத்தா நீங்கள் எல்லாரும் அதுக்கு அனுமதி கொடுக்கத்தான் பண்ண வேண்டும். ஏனென்றா நீ லஞ்சம் பண்ற புலி இல்லை, லஞ்சத்திலே புறந்து லஞ்சத்திலே வளர்ந்து லஞ்சத்திலே முழுகி போயிருக்கிற. அப்ப நீ அதை சொல்லுவாதானே. உண்மையின்படி நாங்கள் இனிமேல் வந்து புதுசா வந்து கடத்த கடலட்டை பண்ண கொடுப்பதா இருந்தால் அதை வந்து பப்ளிக்காக அந்த சங்கங்கள் மேல் அனுமதிக்கணும், சங்கங்கள் பார்க்கணும், சங்கங்கள் அனுமதிக்கணும். அதுக்கு பிறகு நெக்டாவோ நேரா நிறுவனம் கடல் ஆய்வு செய்யணும். ஒரு சிறு தொழிலாளிக்கு பாதிப்பு இல்லாமல் சிறு தொழிலாளி செய்கிற இடங்களை போடாமல் ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல இவங்களுக்கு கடலை ஆய்வு செய்தால் அட்டப்பட்ட கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவன் பாதிக்கப்பட்டவன் குடும்பம் பாதிக்க எல்லாரும் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். கடத்தொழிலாளர் யார் பாதிக்கப்படவில்லை, எல்லாரும் தான் பாதிக்கப்பட்டிருக்கோம். அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு தடை செய்யப்பட்ட தொழில் இந்த மக்கள் செத்து கொண்டிருக்கிறோம், அதில் பற்றி கதைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. இன்றைக்கு இந்தியாவோட இழுவப்படை எல்லாம் தாண்டாமல் மறைக்கிறதுக்கு அதில் பற்றி கதைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அங்க வந்து கூடி எல்லாரும் கூடி அவர் அவர் எல்லாரும் வந்தவர். அதே அதே கூட்டத்தில் எங்களே கூப்பிட்டுக்கலாமே, இல்ல அதே கூட்டத்தில் எங்களே கூப்பிட்டுருந்தா தெரிஞ்சிருக்கும். எல்லா அதிகாரிகளும் வந்திருக்கேக்க எங்களை கடத்தொழில் அமைப்பட்டு சொல்லி எங்களை கூப்பிட்டுருந்தா தெரிஞ்சிருக்கும் அது எப்படி நடந்திருக்கும்னு சொல்லி. அதை விட்டுட்டு தேவையில்லாத தேவையில்லாத வேலைகள் பார்க்காங்க. முதல்ல வந்து அந்த சங்கங்களை சங்கங்களை போய் கதைச்சு சங்கம் அனுமதிக்கணும். சங்கம் அனுமதிச்சா அப்புறம் தான் அதுக்கு அப்புறம் மற்ற நடவடிக்கை எடுக்கணும், ஆய்வு செய்யற நடவடிக்கைகளை. அதை விட்டுட்டு தேவையில்லாத பார்க்குங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கு எங்கள் இந்த தமிழ் தமிழ் தேசியம் எல்லாம் போய்கொண்டிருக்கு. என்னன்னு சொன்னால், இன்றைக்கு அமெரிக்காவில ஒரு ஊடகவியலாளர் ரணில் விக்ரமசிங்கா கேட்ட கேள்விகளுக்கு ரணில் விக்ரமசிங்கா என்ன பதில் சொன்னார்னு உலகம் எல்லாத்துக்கும் தெரியும். அவங்களுக்கு நீங்கள் இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு எவன் ஜனாதிபதியா மாறணும் அவனுக்கு தான் எங்களுடைய அரசாங்கம் எங்களுக்கு தமிழ் அரசியல்வாதிகள்லாம் முட்டு கொடுக்குறீங்க. முட்டு கொடுத்து அவங்கள்ட்ட கழுவி குடிச்சு போட்டு அவங்கள்ட்ட பெட்டி பெட்டியா காசை வேண்டி போட்டு நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்க. இந்த யோசிச்சு பாருங்க, ரணில் விக்ரமசிங்கா என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி. அப்ப இன்றைக்கு நாங்கள் கொத்து கொத்தா மக்களை இழந்து, இவ்வளவு போராளிகளை இழந்து, இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் காணாமலாக்கப்பட்டு அதுக்கு ஒரு முடிவும் இல்லை. நீங்கள் வார அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்குறீங்க, கழுவி குடிச்சு போட்டு நக்கி கொண்டு இருக்கிறீங்க. இதுதான் உங்களது வேலை. ஆ யோசிச்சு பாருங்க, தமிழ் அரசியல்வாதிகளே நீங்கள் இருபத்தெண்டு நாக்க புடுங்கி சாக வேண்டாம்.
வரவு செலவு திட்டத்தின் ஊடாக துணை வைத்திய நிபுணர்களின் கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டமைக்கு எதிராக அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதற்கு சுகாதார நிபுணர்களின் சம்மேளனம் தீர்மானித்துள்ளது.
அதன்படி இன்று காலை ஏழு மணி முதல் நாடளாவிய ரீதியில் அனைத்து வைத்தியசாலைகளிலும் இந்த வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படவுள்ளது. குறித்த விடயத்தை சுகாதார நிபுணர்கள் சங்கத்தின் இணை அழைப்பாளர் உபுல் ரோஹன அறிவித்துள்ளார். இந்த வேலை நிறுத்தத்துக்கு துணை வைத்திய நிபுணர்களின் கூட்டு சபையைச் சேர்ந்த ஏழு தொழிற்சங்கங்களும் இடைக்கால வைத்திய சேவைகளை கூட்டு முன்னணியைச் சேர்ந்த பதினோரு தொழிற்சங்கங்களும் ஆதரவு தெரிவித்துள்ளன. நிதியமைச்சின் அதிகாரிகள் தமது பிரச்சினை தொடர்பில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் தோல்வியடைந்ததன் காரணமாக இந்த வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படுவதாக சுகாதார நிபுணர்கள் சங்கத்தின் இணை அழைப்பாளர் உபுல் ரோஹன தெரிவித்தார். எவ்வாறாயினும் இந்த வேலை நிறுத்தம் நியாயமற்றது என இணை சுகாதார நிபுணர்களின் கூட்டு அதிகார சபையின் இணைப்பாளர் சலித் அமராதிபாகர தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சில தொகுதிகளில் இலங்கை தமிழரசு கட்சியுடன் இணைந்து களமிறங்குவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. கண்டியில் தராசு சின்னத்திலும் கொழும்பு மற்றும் புத்தளத்தில் மரச்சின்னத்திலும் போட்டியிட உள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்தார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை புத்தளம் கற்பிட்டியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது ரவூப் ஹக்கீம் இதனை தெரிவித்துள்ளார். இம்முறை தேர்தல் விதிமுறைகளில் காணப்படும் குளறுபடிகள் காரணமாக குறிப்பாக பல அங்கத்தவர் தொகுதிகளில் ஒரு வாக்கு அதிகமாக காணப்பட்டாலும் அனைத்து ஆசனங்களும் அந்த கட்சிக்கு உரித்தாகக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எனவே அந்தந்த தொகுதிகளில் உள்ள இன விகிதாசாரத்தை அடிப்படையாக கொண்டு தமிழரசு கட்சியும் நாமும் கலந்தாலோசித்து சில இடங்களில் அவர்கள் சார்பில் தமிழ் வேட்பாளர்களையும் எம் சார்பில் முஸ்லிம் வேட்பாளர்களையும் அவர்களது சின்னத்தில் களமிறக்க திட்டமிட்டுள்ளோம்.
அந்தந்த தொகுதிகளில் எமக்கு கிடைக்கக்கூடிய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதே இந்த உடன்பாட்டின் உண்மையான நோக்கமாகும். தமிழரசு கட்சிக்கு அந்த தொகுதிகளில் ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவை வழங்குவோம். புத்தளம் நகர சபையிலும் மாநகர சபையிலும் கொழும்பு கண்டி மாநகர சபைகளிலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் போட்டியிடவுள்ளது. கண்டி மாநகர சபையில் தராசு சின்னத்தில் களமிறங்கியுள்ளோம். கொழும்பு மாநகர சபையில் கட்சியின் சொந்த சின்னமான மர சின்னத்தில் போட்டியிட உள்ளோம். அதே போன்று புத்தளத்திலும் மர சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி பஸ் நிலையத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள குடிநீர் தாங்கி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
மக்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை வழங்கும் நோக்குடன் பொன்னு பழனி புவனேஸ்வரி தம்பதியினரின் ஞாபகார்த்தமாக அவரது உறவினர்களால் அமைக்கப்பட்டுள்ள குடிநீர் தாங்கி திறந்து வைத்து உரையாற்றினார். சுமார் நானூறு வருடங்களுக்கு முன்னர் சோழர் காலத்தில் அமைக்கப்பட்ட சிவன் கோயில் தீர்த்த கிணற்றிலிருந்து நீர் பெற்றுக் கொள்ளப்பட்டு சுத்திகரிக்கப்படும் குடிநீரையும் அதற்கான கட்டமைப்புகளையும் பாதுகாத்து பயன்படுத்த வேண்டியது சாவகச்சேரி மக்களின் கடப்பாடு. மேலும் இந்த விடயத்தினை எனது கவனத்துக்கு கொண்டு வந்ததுடன் தொடர்ச்சியாக எனக்கு நினைவுபடுத்திய விடயத்தை முன்னகர்த்திய தோழர்களான மெடிஸ்கோ தர்சன் ஆகியோருக்கும் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் நீர்த்தாங்கி அமைத்திருக்கும் குடும்பத்தினர் ஆகியோருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் முன்னெடுக்கப்பட்ட இந்த திட்டத்துக்கு வரலாற்று சிறப்புமிக்க குறித்த கிணற்றின் நீரை பயன்படுத்துவதற்கு தொல்லியல் திணைக்களம் அனுமதி வழங்காத நிலையில் அப்போது அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா தலையிட்டு அனுமதியை பெற்றுக் கொடுத்ததுடன் நீர்த்தாங்கிக்கான அடிக்கல்லையும் நாட்டி வைத்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் குறித்து அதானி நிறுவனம் தொடர்ந்தும் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இது தொடர்பான திட்டங்கள் தொடர்பாக அதானிக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையே தொடர்ந்தும் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக இந்தியாவின் தி ஹிந்து செய்தி வெளியிட்டது. இந்த திட்டங்களின் கட்டணங்கள் தொடர்பாக பரஸ்பர உடன்பாட்டு எட்டுவதற்குரிய கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பூநகரி புதுப்பிக்கத்தக்க காற்றாலை திட்டத்திலிருந்து கட்டண பிரச்சினை காரணமாக விலகுவதாக அதானி குழுமம் சமீபத்தில் எழுத்துப்பூர்வமாக அறிவித்தது. ஆனால் குறித்த திட்டத்தை முற்றாக நிறுத்துவதற்கு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கட்டணங்கள் தொடர்பாக பரஸ்பர உடன்பாடு எட்டப்பட்ட பிறகு ஜூன் மாதத்துக்குள் இந்த திட்டத்தின் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படக்கூடும் என ஹிந்து நாளிதழ் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
சிறுவர்களின் கல்வி உரிமையை பாதுகாப்பதற்காக முன்னிற்கும் எனக்கு எதிராக சமூக வலைதளங்கள் டிக்டாக்கில் சேறு பூசப்படுகின்றது, மோசமாக விமர்சிக்கப்படுகின்றது. பதினெட்டு வயதிற்குட்பட்ட அனைவரும் சிறுவர்கள். அவர்களுக்கு கட்டாயம் பதிமூன்று வருட கல்வி வழங்கப்பட வேண்டும். அதனையே நான் வலியுறுத்துகின்றேன். எனவே இதனை இனமத அடிப்படை வாதத்தில் பார்க்க வேண்டாம் என சிறுவர் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் புத்த சாசனம், சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு மற்றும் சுற்றாடல் அமைச்சு ஆகியவற்றின் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். பதினெட்டு வயதுக்குட்பட்ட அனைவரும் சிறுவர்கள். அவர்களுக்கு கட்டாயம் பதிமூன்று வருட கல்வி வழங்கப்பட வேண்டும். அதனையே நான் வலியுறுத்துகிறேன். எனவே இதனை இனமத அடிப்படை வாதத்தில் பார்க்க வேண்டாம், பேச வேண்டாம், அடிப்படை வாதத்துக்கு கொண்டு செல்ல வேண்டாம். சிறுவர் பெண்களினுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும், அவர்களின் கல்வி உரிமையை பாதுகாக்க வேண்டும். அதற்காக நான் செயற்படும் போது எனக்கு எதிராக சமூக வலைத்தளங்கள் டிக்டோக்கில் சேறு பூசப்படுகிறது. என்னை மோசமாக விமர்சிக்கிறார்கள். நாம் இனமத ரீதியாக செயற்படுபவர்கள் இல்லை. ஆனால் ஐநா சிறுவர் சமவாயத்தின் அடிப்படையில் பதினெட்டு வயதுக்கு குறைந்த அனைவரும் சிறுவர்கள் என்ற அடிப்படையில் தான் நாம் செயற்படுகின்றோம். ஜம் இயத்துல் உலாமாவுடன் இரு தடவைகள் பேசியுள்ளோம். சகல சிறுவர்களுக்கும் கல்வி பெற்றுக்கொள்வது அவர்களின் அடிப்படை உரிமை. அவர்களுக்கு நாம் முன்னிற்போம். நான் நீதி மற்றும் ஒருமைப்பாடு அமைச்சர் அல்ல, சிறுவர் மகளிர் விவகார அமைச்சர். அந்த வகையில் சிறுவர் மகளிர் உரிமை பிரச்சினைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். நான் இந்த விடயங்களை ஒன்று இரண்டு வருடங்களாக பேசவில்லை. என்னுடைய அரசியல் பயணம் இருபத்தாறு வருடங்களை கொண்டது. அதனால் நீண்ட காலமாக பெண் சிறுவர்களது உரிமைகள் பாதுகாப்பது தொடர்பில் பேசிக் கொண்டிருக்கிறேன். அது ரிசானா நபீஸாக இருக்கலாம், கிசாலினியாக இருக்கலாம். இவர்களை பற்றி நாங்கள் பேசியுள்ளோம். எங்களுக்கு ஏதாவது சட்டங்களை மாற்ற வேண்டிய தேவை இருந்தால் அதனை பற்றி நாம் கலந்துரையாட வேண்டிய தன்மை உள்ளது. ஒரு சட்டத்தை அமுல்படுத்த பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்படும் போது அதனை தனிப்பட ரீதியாகவோ பலவந்தமாகவோ செய்ய முடியாது என்றார். இதன்போது எழுந்த எதிர்க்கட்சி எம்பி உதுமாலெப்பை குழந்தை திருமணத்தை மாற்ற அரசு ஆலோசனை, குழந்தை திருமணம் அனுமதிக்கப்பட்ட முஸ்லிம் விவாக சட்டத்தை மாற்ற அரசு ஆலோசனை, அமைச்சர் சரோயா போல் தொடர்பாகவும் ஐநாவுக்கு தெரிவிப்பு என்றுள்ளது. இந்த விடயத்தை நாம் ஐநாவுக்கு சொல்லவே தேவையில்லை. இலங்கையில் உள்ள ஜம்இயத்துல் உலாமா சபையிடம் சொல்லலாம். சிங்கள தமிழ் மலையகத்தில் கூடுதலாக குழந்தை திருமணங்கள் நடந்துள்ள நிலையில் ஏன் முஸ்லிம் சமூகத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறீர்கள் என கேட்டார். இதற்கு அமைச்சர் சரோயா சாவித்ரி போல்ராஜ் பதிலளிக்கையில், ஐநா சபையில் நாம் விரும்பியதை பேச முடியாது. அவர்கள் எதனை கேட்கிறார்களோ அதற்கு பதிலளிக்கத்தான் ஐநா சபை கூட்டப்படுகிறது. அங்கு நடந்த சீடோ மாநாட்டின் போது அதற்கு முன்னர் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்க வேண்டியிருந்தது. இது இங்குள்ள ஆங்கில பத்திரிகை ஒன்றில் தவறான முறையில் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. ஐநா சபையில் அவ்வாறான ஒரு பேச்சை நான் பேசவில்லை. பலதரப்பட்ட குழுவின் ஆலோசனைகளை பெற்று இதனை தீர்ப்போம் என்றுதான் நான் கூறினேன். சட்ட மாற்றங்களுக்கு முன்வருவோம் என்ற வார்த்தையை நான் கூறவில்லை. எனவே அந்த பத்திரிகை மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நான் கூறுகிறேன் என தெரிவித்துள்ளார்.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை தேடுவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலும் நான்கு விசாரணை குழுக்களை நியமித்துள்ளது.
உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமையினாலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை குழுக்களை நியமித்துள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்காக இதுவரை அமைக்கப்பட்டுள்ள போலீஸ் குழுக்களின் எண்ணிக்கை ஆறாக அதிகரித்துள்ளது. நேற்று முதல் இந்த நான்கு குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தற்போது முன்னெடுக்கப்படும் விசாரணைக்கு மேலதிகமாக குறித்த குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. வெலிகம பெலன பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடாத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி உத்தரவிட்டது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.